தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம என்னதான் வளர்ந்தாலும் உயர்ந்தாலும் ஆசீர்வதிக்கப்பட்டாலும், மக சொன்னா இன்னைக்கு நம்ம விடுதலையாக்கப்பட்டோம், இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கிறோம், இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கிறோம், நம்ம கடன் பிரச்சனை மாறிடுச்சு, நமக்கு பொருள் இருக்குது, நம்மளுக்கு பொண்ணு இருக்குது, நம்மளுக்கு பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது ஆ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றக்கூடாது? பெருமை பாராட்டுறதுக்கான இடமே கிடையாது. எப்படி வந்தது, எங்கிருந்து வந்தது, யாரால வந்தது, அதை நினைச்சு நன்றி சொல்லணும். நான் எங்கே இருந்தேன், எங்கே இருந்தேன், இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன். இது ரொம்ப முக்கியம். நமக்கு மட்டும் கிடையாது, உலகத்தானுக்கும் முக்கியம். உலகத்தில் இருக்கிறவனு கூட ரொம்ப முக்கியம். அது யாரா இருந்தாலும் சரி. சில பழமொழி இருக்கு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு ஆக்சுவலி. என்ன பழமொழி அது? வீடு ரெண்டு பட்டா கூத்தாடிக்க கொண்டாட்டுமா. அந்த ஆட்டிடியூட் நமக்கு இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை குறித்து நாம சந்தோஷப்படுறது சாபம், சாபம். யாரையும் கெடுக்கிறவர்களா நாம் இருக்கக்கூடாது, கேடு உண்டு பண்றவர்களா நாம் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு ஆத்மாவை பலப்படுத்துகிற ஒரு பாத்திரமா இருக்கணும். ஒரு குடும்பத்தை பலப்படுத்துகிற பாத்திரமா இருக்கணும். ஒரு சபைக்கு ஆசீர்வாதமான பாத்திரமா இருக்கணும். அதுதான் இங்க நடக்குது. இப்போ உபவாச நோக்கம் என்ன? என்ன மைனஸ் எனக்குள்ள இருக்குது, இது என்ன குறைகள் என்கிட்ட இருக்குது, நான் எதுல வீக்கா இருக்கிறேன், எதுல நான் தவறி இருக்கிறேன், எதுல நான் சரியில்லை, எதுல நான் கட்டப்படணும், எதை நான் சரி செஞ்சிக்கணும், எதுல நான் தாழ்த்தணும், எதுல நான் திருந்தணும், எதை நான் திருத்தணும். அம்மா, தப்பு பண்ணாத மனுஷன் யாருமே கிடையாது. ஆனா பைபிள் என்ன சொல்லுது? பைபிள் என்ன சொல்லுது? உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, உனக்கு உணர்த்தப்படும் பொழுது அதை நீ என்ன பண்ணு, சரி செஞ்சுக்கோ. அதுதான் அதுதான் தாழ்த்துகிறது.